அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் முதல் அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தை. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிப்படும் நாளில் நீங்கள் குறை சொல்லுக்கு ஆள் ஆகாதிருக்க அவர் உங்களை இறுதி வரை உறுதிப்படுத்துவார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நமக்கு வாக்களித்த நம்பிக்கைக்குரிய நம் கடவுள் இறுதி வரையிலும் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்தி சென்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிப்படும் நாளில் அவர் முன்னே நாம் மாசற்றவர்களாய், குற்றமற்றவர்களாய், நீதிமான்களாய் வெளிப்படும்படி செய்வார் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக சொல்லுகிறார். கடவுள் நம் உடல், உள்ளம், ஆன்மா அனைத்தையும் முற்றிலும் தூய்மையாக பாதுகாத்து ஆண்டவர் இயேசு வெளிப்படும் நாளில் அவர் முன்னே நாம் குற்றமற்றவர்களாய் வெளிப்படும்படி செய்வார் என்று புனித பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று விரும்பிய நம் கடவுள் தம் மகன் இயேசு கிறிஸ்து வழியாக ஆவிக்குரிய அருள் கொடைகளை நம்மீது நிறைவாக பொழிந்து அந்த ஆவிக்குரிய அருள் கொடைகளில் நாம் நிலைத்து நின்று வாழ நமக்கு தேவையான ஆற்றலையும் அருளையும் தந்து நாம் பெற்றுக்கொண்ட ஆவிக்குரிய அருள் கொடைகளில் இறுதி வரை நாம் நிலைத்து நின்று வாழ நம்மோடு கூட துணை நின்று நம்மை வழிநடத்தி சென்று ஆண்டவர் இயேசு வெளிப்படும் நாளில் அவர் முன்னே நாம் குற்றமற்றவர்களாய் இருக்கும்படி செய்து விண்ணக ராஜ்யத்தை நாம் உரிமையாக்கிக் கொள்ளும்படி கடவுள் செய்கிறார் என்று சொன்னால் அவர் அன்பிற்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பது கடவுளின் திருவுள்ளமாக இருப்பதால் அவர் திருவுள்ளத்திற்கு நம்மையே முழுமையாக அர்ப்பணிப்போம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆவிக்குரிய அருள் கொடைகளில் நிலைத்து நின்று வாழ்வோம். குறிப்பாக நம்முள் பொழியப்பட்டிருக்கிற தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப இந்த உலகிலே நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வோம். அப்பொழுது ஆண்டவர் இயேசு வெளிப்படும் நாளில் நாம் குற்றமற்றவர்களாய் நீதிமான்களாய் இருப்பதால் ஆண்டவர் இயேசுவோடு நாமும் விண்ணக ராஜ்யத்திற்குள் சென்று அங்கு அவரோடு நித்தியத்திற்கும் நாம் மகிழ்ச்சியில் திளைத்திருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற தூய ஆவியின் அருள் கொடைகளில் நாங்கள் நிலைத்து நின்று வாழ்ந்து எங்களுக்குள் வாசம் செய்யும் அந்த தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப இந்த உலகிலே நல்ல கனி தருகிற மரமாக நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதா. ஆமென், ஆமென், ஆமென்.